வணக்கம். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஊறுகாய் இதெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப வந்து அந்த மூடியில் வந்து எப்படினாலும் லேசாக அந்த வேர்வை துளி மாதிரி வந்து பட்டு இந்த நம்ம என்ன வைக்கிறோமோ அது வந்து கெட்டு போயிடும். அதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த மூடியில் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சு இந்த மூடி வச்சிட்டோம்னா அதில் என்ன பொருள் இருந்தாலும் கெடாது. இந்த ஊறுகாய் போட்டு ஒரு 15 நாள் ஆச்சு. மாங்காய் ஊறுகாய் அப்படியே இருக்குது, கெடவே இல்லை. ஃப்ரிட்ஜில் தான் வச்சு. இல்லைன்னா மாங்காய் ஊறுகாய் நம்ம இன்ஸ்டண்ட்டாக போகிறது ஒரு வாரத்துக்கு மேலே எப்படி வச்சாலும் அது ஒரு வாரத்துக்கு மேலே தாங்காது. ஏன்னா அது ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அந்த வேர்வை தண்ணி மாதிரி பட்டு பட்டு கெட்டு போயிடும். இந்த டிஷ்யூ பேப்பரை போட்டு நம்ம மூடி வைக்கிறப்ப, டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வைக்கிறப்ப அதில் இருக்க வேர்வை தண்ணி எதுவும் படாது. இந்த பேப்பர் அதை வாங்கிக்கும். நம்ம பேப்பரை கூட ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை கூட மாற்றிக்கலாம். இன்னும் எனக்கு நல்லா இருப்பாங்க. இந்த ஊறுகாய் அது வாரத்துக்கு இருக்குது, 15 நாள் இருக்கும்.